சிம்ம ராசி என்பர்களுக்கு ஜூலை மாத பலன்கள்ல இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே உங்களுடைய ராசின் மீது கேது போயிட்டு இருக்கிற கேது போகிறதுனால அதிகப்படியான மனக்குழப்பங்கள் நிம்மதியான ஒரு சூழ்நிலைன்றது எங்களுக்கு இன்னும் வரல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் இந்த மாதத்துல வரக்கூடிய பிரதோஷ வழிபாடை பண்ணுங்க யார் யாருக்கெல்லாம் மன நிம்மதி கெட்டு போய் இருக்கு எந்த ஒரு விஷயமே நாங்க டிசிஷன் மேக்கிங் சரியா பண்ண முடியல அப்படின்றவங்க இந்த காலகட்டம் ஒரு பிரதோஷ வழிபாடை பண்ணுங்க பண்ணுங்க வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல சேஞ்சஸ் லைஃப்ல கொடுக்கும் ஆனா இந்த சிம்மராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இந்த தெய்வ வழிபாடு எல்லாம் இருக்காது நான் நானே ஒரு தெய்வம் எனக்கு என்ன தெய்வம் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க அதனால அந்த தெய்வ வழிபாடு அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம் நீங்க யார தெய்வமா நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அவங்கள கூட நீங்க தாராளமா பிரார்த்தனை பண்ணிக்கலாம் யாரை ரொம்ப அதிகமா விருப்பப்படுறீங்க இப்போ உங்களுடைய பெற்றோர்கள இருக்கலாம் பெற்றோர்களை தெய்வத்துக்கு ஈக்குவலா நீங்க நினைச்சு இது பண்ணலாம் அவங்க கிட்ட ஒரு ஆசிர்வாதம் வாங்கிட்டு போயிட்டு நீங்க உங்களுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க இந்த ஜூலை மாதம் ஏன்னா அப்படி இருந்தாதான் ஏதாவது ஒரு ஆசிர்வாதம்ன்றது யாரோ ஒரு குருமார்களோ இல்ல உங்களுடைய பெற்றோர்களோ இல்ல தெய்வத்தினுடைய ஆசிர்வாதமோ ஏதோ ஒரு ஆசிர்வாதம் இருந்தாதான் கண்டிப்பாக உங்களுடைய கர்மா கழையும் அதனாலதான் இவ்வளவு ஒரு பிரச்சனையும் இது எல்லாத்தையும் நீங்க செஞ்சுட்டே வந்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்துல ஒரு சின்ன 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 சேஞ்சஸ கண்டிப்பா உணர முடியும் உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்கர நிலையை அடைகிறார் நான் இந்த ஆசீர்வாதத்தை பத்தி பேசும்போதே அந்த ஒரு பிளஸிங்ஸ பத்தி பேசும்போதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி வக்கர நிலை அடைகிறதையும் பத்தி சொல்றேன் அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ்ன்றது லைஃப்ல கண்டிப்பா கிடைக்கும் சனி வக்ர நிலை அடைகிறதுனால இழந்த பணங்களை மீண்டும் பெறுவதற்குண்டான ஒரு நேரமாக இந்த ஜூலை மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு ஏமாந்துருப்பீங்க யார்கிட்டயாவது குடுத்து கா காசு கொடுத்து நீங்க சிறுக சிறுக சேமிச்சது பல்ல கடிச்சிட்டு வாய் மூடிட்டு நீங்க சம்பாதித்தது இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க இந்த சிம்மராசி என்பவர்கள் இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மாதம் அதுல இருந்து ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ரொம்ப நாளா பணம் போடுறேன் பணம் போடுறேன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இந்த மாதம்தான் போடுவாங்க அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு வருமானம் தடை வருமானங்கள் இந்த மாதத்துல உண்டான ஒரு நேரமாக இருக்கும் பிசினஸ் பொறுத்த மட்டுக்கும் பெண்கள் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமா இருக்கணும் பெண்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள்னால ஏதாவது ஒரு ஏமாற்றம் அடைஞ்சிருவீங்க வெளிப்படையா நேர்மையா எல்லா பிசினஸ் டீட்டெயில்ஸையும் வெளியில சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக அங்க ஒரு ஏமாற்றம்ன்றது கண்டிப்பா இருக்கும் இதே இது சிம்ம ராசி ஆண்கள் பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா ரொம்ப நேர்த்தியாக பிசினஸ் பண்ணுவாங்க அந்த எந்த இடத்துல பேசணும் எந்த இடத்துல வாயை மூடிட்டு அமைதியா இருக்கணும் அப்படின்றத ஒரு விஷயங்கள்லாம் செஞ்சு வச்சுட்டு அப்படி கரெக்டா அந்த பிசினஸை நல்ல ஒரு மேல உயர்த்தக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க ஆனா பெண்கள் வந்து அப்படி கிடையாது பெண்கள் எப்போதுமே கொஞ்சம் நம்மளாட்டியும் நேர்மையா பிசினஸ் பண்றோம் அப்படின்ற ஒரு வெளிப்படையான ஒரு தன்மையை அங்க வெளியில காட்டும் போது அங்க உங்களை அறியாமலேயே நீங்க ஏமாந்துட்டு இருப்பீங்க நான் அவங்க நல்லா தான் பேசினாங்க நல்லா தான் பண்ணாங்க கடைசி என்னமோ தெரியல நமக்கு ஆர்டர்ஸ் கொடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு ஏமாற்றம்ன்றது கண்டிப்பா பெண்களுக்கு இருக்கும் அதனால ரொம்ப கவனமோடு இருங்க பெண்கள் நீங்க பிசினஸ்ல இன்வால்வ் ஆவா ஆகாம உங்களுடைய சார்பா வேற யாரையாவது வேலைக்கு அமர்த்தி அந்த பிசினஸ் நீங்க பார்த்துக்க வச்சுட்டீங்க அப்படின்னா பின்னாடி இருந்த பேங்க் இருந்து கண்டிப்பா ஒர்க் பண்ணலாம் ஒர்க் பண்ணும்போது போது ஆட்டோமேட்டிக்கா அதுல ஒரு நல்ல வளர்ச்சின்றது இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை இழப்புகள் இந்த இடத்துல இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காது வேலை இழப்புகள் இருக்காது வேலை வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் யார் யாருக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாம தவிச்சிட்டு இருக்கீங்களோ இந்த ஜூலை மாதத்துல அந்த வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அதிகப்படியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து கண்டிப்பா பணம் சம்பாதிப்பீங்க ஒரு இடம் இல்ல ஒன்று ரெண்டு இடத்துல இருந்து பணம் சம்பாதிக்க கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்க போது பெண்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு பேமஸ் உண்டான ஒரு நேரம் எல்லாம் இருக்கு ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே கேது இருக்கிறதுனால உங்களுடைய மன குழப்பமே நிறைய விஷயங்களை செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அப்படி கண்டினியூஸ் ஒர்க் ஹார்ட் ஒர்க் எல்லாம் இருக்கும் போது நீங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய நிலை நிலைகள் உயர்ந்துகிட்டே இருக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும் இங்கே இருக்கிறீங்க பிறந்த ஊர்லயே இருக்கிறீங்க அப்படின்னா மன உளைச்சல் மட்டும்தான் இருக்குமே ஒழிய டெவலப்மெண்ட்ன்றது கண்டிப்பாக இருக்காது இந்த ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாட்டுல ஸ்டூடெண்டா இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு பார்ட் டைம் ஜாப் கிடைக்கும் போது ஆனா பெரிய அளவுக்கு அத கான்சென்ட்ரேஷனோட செய்ய மாட்டீங்க ஏதோ நம்ம செய்யணும் நம்மளுடைய செலவுக்காவது ஆச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த ஸ்டூடெண்ட் இருக்கிறவங்க ரொம்ப பொறுப்பு உணர்ச்சி இல்லாம ஒரு பொறுப்பற்ற ஒரு பிரச்சனைகளையும் இடத்துல சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால நீங்க வெளிநாட்டுல போய் படிக்கிறீங்க உங்களுக்கு ஒரு பார்ட் டைமா ஒரு ஜாப் கிடைச்சிருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க என்ன பண்ணணும் நம்மளை நம்பி நம்மளுடைய குடும்பம் இருக்கு நமக்கு இவ்வளவு இவ்வளவு ஒரு எஜுகேஷன் லோன் போட்டு நம்மளைய படிக்க வச்சிட்டு இருக்கிறாங்க அப்ப நம்ம எப்படி பொறுப்போட இருந்துக்கணும் அப்படின்னு ஒரு நிலையை உணர்ந்து நீங்க செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பார்ட் டைம் ஜாப்ல இருந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா தான் இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் இருக்க போது இந்த காலகட்டம் திருமண தடைகள் நீங்குவதற்குண்டான ஒரு நேரம் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்கரநிலை அடைறதுனால திருமண தடைகள் நீங்குவதற்கும் திருமண முயற்சிகள்ல நல்ல சக்சஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா நீண்ட வருடங்களாக அந்த வரன்கள் ஈஸியா அமையத்துக் கொண்டான ஒரு நேரம் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகமாக தான் இந்த மாதம் மாதத்துல உங்களுக்கு அங்க செவ்வாய் பாத்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சியாகி போறதுனால பெரிய அளவுக்கு ராகு உங்களுக்கு தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக செயல்பட மாட்டார் இது எல்லாமே நம்ம கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலன் பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து பெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம் வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ ரஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் வந்துட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு பலாபலங்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போறோம் செய்யுதுன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து எப்படி இருக்கு எந்த தன்மையில் இருக்கு எந்த மாதிரி ஸ்தானபலம் திக் பலம் திக்பலம் ஓட இருக்கு கோச்சார அமைப்புல சனிப்பெயர்ச்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது ஒரு ஒரு மாத கிரகங்களை எப்படி பயிற்சி பெறுகிறது அதையும் உங்களை ஜென்மஜாதத்தையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை என்று சொல்லப்படுகிற அந்த படலம் நமக்கு துல்லியமாக தெரியும் ரெண்டு தண்டவாளம் வந்து ஒரு ஒரு ட்ரெயினுக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கோச்சார அமைப்பும் உங்களுடைய தசாபுக்திகள் உங்கள் ஜென்ம ஜாதத்தில் வரக்கூடிய தசாபுக்தியும் சேர்த்து தான் உங்களை வாழ்க்கை என்று சொல்லப்படுகிற அந்த பயணம் ரயில் பயணம் வாழ்க்கை பயணம் வந்து தெரிகிறது அதில் வந்து இந்த ஜூலை மாதம் எத்தகைய கோச்சார் அமைப்பு இருக்குங்கிறது நம்ம துல்லியமாக பார்த்து அந்த பலாபலன்கள் எப்படி கொடுக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்மள சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஸோ தொடர்ந்து நம்மளுடைய அறிவியல் சார்ந்த எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாத ஜோதிட கருத்துக்கள் உள்ளது உள்ளவாறு உங்கள் கர்மா எப்படி செயல்பட போகிறது எது மாதிரி வாழ்க்கைகள் சம்பவங்கள் வருகிற போகிறது எந்த மாதிரி மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து துல்லியமாக பார்க்கக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களை வந்து அடையும் அது மூலமாக நீங்கள் பயன் பெறலாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் போதுன்னு நினைக்கும் போது பார்க்கும் பொழுது அஸ்தம சனி போய்கொண்டிருக்கிறதுங்கிறது நம்ம மறந்துடக்கூடாது சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மே ஜூன்லேருந்து கடந்த மூன்று மாதமாக அஸ்தம சனியில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னா ராசி அதிபதியே வந்து பதினொன்றாம் இடத்தில் சூரியனோட குருவோட சேர்ந்துருக்கிறது அருமை இப்போ சூரியன் குருவோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா ராசி அதிபதிக்கு ஒரு நல்ல பலம் ஸோ தீர்க்கமாக யோசிக்கிறது பிளான் பண்றது அடுத்தது நம்ம என்ன செயல்படலாம் செய்யலாம் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கிறது அது மாதிரி அமைப்புகள் அதாவது பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அமைப்புகளை வந்து ஓரளவுக்கு அந்த அஸ்தமசனியை சமாளிக்கிற அளவுக்கு சில விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு பலம் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு கொடுக்குது மற்றபடி பார்த்திங்கன்னா அடுத்த கிரகங்கள் வந்து மா புதன் எப்படி இருக்குன்னா பன்னெண்டில் இருக்கு அது வந்து ஒரு சுமாரான ஒரு அமைப்பு தான் பன்னல் இருக்கக்கூடிய குரு வந்து ரெண்டுக்கும் பதினொன்று கூடியவன் பன்னல்ல இருக்கும் பொழுது சில விஷயங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் சில வராமல் கைக்கு வர வேண்டியது வாய்க்கு வராத சில விஷயங்கள் கொடுக்கும் வெளிநாடு பிரியாணங்கள் கொடுக்கும் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிப்பு விஷயத்துல கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க தான் செய்யும் அதே சமயத்துல செவ்வாயே ராசிக்குள்ள இருக்கிறது நம்மளுடைய விஷயங்கள் கொஞ்சம் தீர்க்கமாக யோசிக்கிறது அப்பப்போ கொஞ்சம் டென்ஷன் ஆகிறது கோபப்படுகிறது நம்மளுடைய ரசிகள் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவன் குடும்பத்தில் சில வித கருத்து வேறுபாடுகள் சில கோபதாவங்கள் வளர்ந்துட்டு அப்புறம் சரியாகலாம் ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் வேகத்தை காட்டிலும் விவேகமாக இருக்கணுங்கிறது புரிஞ்சுக்கணும் ஏன்னா அஸ்தமசனி நடந்துட்டு இருக்கிறது மறந்துடக்கூடாது அப்படின்னா என்னென்னா நமக்கு சாதகம் இல்லாமல் சில விஷயங்கள் நம்மளுடைய கண்ட்ரோல் இல்லாமல் நடந்துடும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக நம்ம எடுத்தால் கவுத்தமானு இல்லாமல் பொறுமையாக போகக்கூடிய அமைப்புகள் நம்ம முக்கியம் அதே சமயத்தில் குரு பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கிறனால முயற்சிக்கு பிரச்சனை இல்லை முயற்சி செய்வீங்க செஞ்சுட்டே இருப்பீங்க அக்நாதிபதி நல்லா இருக்கிறார் அதே சமயத்துல சுக்ரன் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இது மாதிரி சில ஆடம்பர விஷயங்கள் ஆஃபீஸ்ல கொஞ்சம் புதுமைப்படுத்துறது மாடர்னைசேஷன் சில விஷயங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகள் பெண்கள் விஷயங்கள் இதெல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லை தப்பில்லை மற்றபடி பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு பரவாயில்லை புதன் பரவாயில்ல சுக்ரன் பரவாயில்ல இதுல நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான கிரகம் ராகு கேது ராகு பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல கேது ராசிக்குள்ளேயே ஸோ ராகு ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது நம்மளுடைய பார்ட்னர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இருக்கக்கூடிய பவுஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் பார்த்துக்கணும் ஒரு அந்நிய தொடர்பு வர்றது வாய்ப்புகள் உண்டு நம்மளோட சர்க்கிளே இல்லாமல் கொஞ்சம் வேற மொழி பேசுகிறவங்க வேற சர்க்கிள் இருக்கிறவங்களோட தொடர்பு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு குரு பார்வை இருக்கிறனால அதனால சில பெனிஃபிட்ஸும் வரும் ஸோ அது கொஞ்சம் என்னங்கிறது பாருங்கள் சில பேர்த்துக்கு வெளிநாடு மூ வெளிநாட்டர் மூலமாக சில முன்னேற்றங்கள் சில காண்டாக்ட்ஸ் மூலமாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறது புதிய ஒரு ஒரு கான்டாக்ட்ஸ் மூலமா நம்ம ஜெயிக்க பாக்குறது இதெல்லாம் கூடி வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு ஸோ இதெல்லாம் நிறைந்த ஒரு அமைப்புகள் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் ராசி அதிபதியே நல்லா இருக்கிறது நல்ல அமைப்பு தான் அஸ்தமசனியை சமாளிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குது அதே சமயத்தில் ராகு ஏழாம் குரு பார்வை மூலமாக சில தொடர்புகள் மூலமாக சில பிரச்சனைகள் ஆகி சில பண வரவுகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு வருமானங்கள் ஒரு பக்கம் வரும்பொழுது செலவுகளும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு புதன் பன்னெண்டுல காமிக்குது கொஞ்சம் ட்ராவலிங் அது மாதிரி விஷயங்கள் உண்டு ரியல் எஸ்டேட் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு கொஞ்சம் வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நல்ல ஒரு ஒரு புதிய ஆர்டர் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஜூலை மாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு நைட் டிராவல் பண்ணக்கூடியதை அவாய்ட் பண்ணிக்கோங்க வண்டி வாகனத்தில் போகிறப்ப கேர்ஃபுல்லாக போக போங்க ஃபோன் பேசிட்டு போகிறது ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாமல் போகிறது அஜாக்கிரதையாக போகும்பொழுது அஸ்தமசனி நம்மளை தண்டிக்கு தண்டித்து விடும் ஸோ கொஞ்சம் கவனக்குறைவு இல்லாமல் இருக்கணும் அப்புறம் அதே மாதிரி உங்களோட ஐட்டம்ஸ் திங்ஸ்லாம் நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்போ கரெக்டாக வச்சுக்கணும் ஏன்னா திடீர்னு யாரோ ஒரு திருட்டு போகிறதோ மிஸ் ஆகிறதோ வர அஸ்டம சனியில் சில கொடுக்க சில ஜென்ம ஜாதகத்தின் அமைப்பு பொறுத்து அது நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு உடல் உபாதைகள் அதுவும் கொஞ்சம் பார்த்துக்கணும் நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிக்கூடாது கூடாது சில கம்யூனிகேஷன் பண்ணுற நேரத்தில் சில இம்பார்ட்டண்ட் முடிவு எடுக்கிற நேரத்தில் நம்ம முக்கியமாக நீங்கள் கவனமாக இருந்து பண்ணணும் ஏன்னா அசம்ப நடக்கிறப்போ எடுத்தமாக கவனமான பண்ண முடியாது எதுவுமே லாங் டேர்மாக என்ன மாதிரி நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணி தான் நீங்கள் பண்ணணும் மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான் வந்து சிம்மராசிக்கு சூரியனின் சஞ்சாரம் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல யோகம் அதே சமயத்துல லக்ன லக்னத்திலேயே ராஜோகாதிபதி இன்னொரு ராஜோகாதிபதி இருக்கிறதும் ஒரு உத்வேகமாக செயல்படுறது கான்ஃபிடென்ஸுக்கு குறைவு இல்லாத ஒரு அமைப்பு தன்னம்பிக்கையோட செயல்பட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இந்த அஸ்தமசன கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சமாளிக்கக்கூடிய தைரியம் மாணவர்களாக இருந்தாலும் சரி முதியோர்களாக இருந்தாலும் சரி நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி ஓரளவுக்கு அவங்களுடைய கெப்பாசிட்டி லெவலுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு போராடி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குது இது பொதுவான பலனையை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல என்ன மாதிரி தசா புக்திகள் போய் கொண்டிருக்கிறது நீங்கள் எந்த லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னத்துக்கு ராஜோக திசைகள் போய்கிறதா அல்லது வரக்கூடாத திசைகள் போய்கிறதாங்கிறல்லாம் பார்த்து அந்த தசநாதன் அந்த புக்திநாதன் இப்போ நம்ம கோச்சாரத்துல பேசுகிற அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து துல்லியமான பலன்கள் ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் பலன்கள் நம்ம கட்டாயம் எடுக்க முடியுங்கிறத நான் சொல்றேன் அது மூலமாக வாழ்க்கையில் எது மாதிரி நம்ம ஜெயிக்கலாம் எது மாதிரி டைமில் எது மாதிரி முடிவு எடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுத்து அதே வந்து கோச்சார முறையில் இருக்கக்கூடிய அமைப்போடு சேர்த்தி பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான முடிவுகள் எடுத்து அது மூலமாக நம்மளுடைய செயல்பாடுகள் நம்மளோட கர்ம பலனுக்கு அலைன் பண்ணி சமய விரயங்கள் பொருள் விரயங்களை தவிர்த்து வாழ்க்கையில் இந்திய வேத ஜோதிடத்தோட அற்புதமான ஒரு ஆலோசனை மூலமாக நீங்கள் ஜெயிக்க முடியும் வெற்றி விட முடியுங்கிறது நான் கேட்டுக்கிறேன் இது பொதுவான பலன்களை மீண்டும் மற்றொரு காரணங்களில் சந்திப்போம் நன்றி வணக்கம்